VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு இன்னைக்கான எபிசோட பார்த்த பலருமே செமகாண்டா இருப்பீங்க. ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தளவு நிகழ்ச்சியோட ஹோஸ்டா இல்லாம சாச்சனாவுக்கு அப்பாவா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு. அதாவது சாச்சனாவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ அவங்கள ரோஸ்ட் பண்றதுக்காகவே இன்னைக்கான எபிசோட பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இன்னைக்கான எபிசோட நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுல நடுவுல இருந்த கோடை தூக்கிட்டானுங்க. எப்பா இவ்வளவு நாள் வந்து எல்லாருமே குரூப் ஆடினீங்க, இனி உங்களோட தனித்திறமைகளை காட்டுங்க, தனியா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி கோட்டை தூக்கிட்டானுங்க. அது உண்மையாவே ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு நாள் வந்து எல்லாருமே ரொம்பவே சேஃப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பெண்கள் அணியை பொறுத்தளவுல என்ன நடந்தாலும் எல்லாத்துக்கும் ஆண்கள் தான் காரணம், இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஆணாதிக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமன் கார்டை தூக்கிட்டு இருந்தாங்க. இனி எதுவுமே நடக்காது, உனக்கு திறமை இருந்தா ஆடு அப்படிங்கிற மாதிரி கேமே மாறப்போகுது. இனிமேல் Bigg Boss வீட்டுக்குள்ள நிறையவே குரூப்புகள் வரும், அதனால பல கலவரங்கள் வரும். அப்படி என்னெல்லாம் சுவாரஸ்யமா வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்த உடனே இது ஐம்பதாவது எபிசோட், நூறு நாள்ல ஐம்பது நாள் வந்துட்டோம், பாதி கிணற தாண்டிட்டோம், இனியாவது நிகழ்ச்சியை சுவாரஸ்யமா கொண்டு போகணும், வாங்க செல்லங்க கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட பேச வராரு. வந்த உடனே ராணவுக்கு பிறந்த நாள் அப்படிங்கறதுனால ராணவ பாராட்டுறாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரியா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், சார் ஐம்பதாவது எபிசோட், அதுக்காக நாங்க பாட்டு தயார் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டெல்லாம் பாடுறாங்க. பாட்டெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல போட்டியாளர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற ஒன்றும் கிடையாது, வந்த முதல் நாள்ல இருந்து இவ்வளவு நாள் ஆயிருச்சு, இதுல யாரோட விளையாட்டு எத்தனை நாள்ல முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இதுல எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொன்னாங்க. அதுல சில கருத்துக்களை பார்த்துடலாம். அதாவது மஞ்சரியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட ஆட்டம் பதினாலாவது நாள்லயே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன மஞ்சரி, நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு தான் உள்ள வந்தீங்களா? சௌந்தர்யா பதினாலு நாள் ஆடவே இல்லை, ரொம்பவே இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு சொர்ணாக்காவுக்கு நிகரானவங்க அப்படிங்கறது எங்களுக்கு கடந்த ரெண்டு வாரங்களா தான் தெரியும். அப்படி இருக்கும்போது சௌந்தர்யாவோட ஆட்டம் பதினாலு நாள்லயே முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதை நம்ம யாருமே ஏத்துக்கவே முடியாது. இருந்தாலும் மஞ்சரியோட கருத்து அதான் இருந்துச்சு. அதே மாதிரி முத்துக்குமரன் வந்து அன்ஷிதாவோட ஆட்டம் வந்து பதினாலாவது நாள்லயே முடிஞ்சிருச்சு, அதாவது சம்பந்தி பிரச்சனை வந்துச்சு இல்ல, அதுக்கப்புறமா அன்ஷிதா எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்றாரு. முத்துக்குமரன் மட்டும் இல்ல, முத்துக்குமரன் சொன்ன உடனே அன்ஷிதாவை இன்னும் ரெண்டு பேர் சொல்றாங்க. அதுக்கப்புறமா வர்ற ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஆனந்தியோட ஆட்டம் வைல்ட் கார்டு வந்த உடனே முடிஞ்சிருச்சு, அவங்க வந்த உடனே ஆனந்தி மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கறத சொன்னாங்க, அதுல இருந்தே ஆனந்தி காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் சொல்றது உண்மையான கருத்து தானாங்க. ஆனந்தி மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா ஆனந்தி எந்த விஷயத்திலையுமே தலையிட்ட மாதிரி இல்ல, ரொம்பவே சைலண்ட் ஆயிட்டாங்க. கரெக்டாவே ஜெஃப்ரி கணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல அன்ஷிதாவா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், தர்ஷிகாவோட கேம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உண்மையாவே தர்ஷிகாவோட கேம் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு எப்படி கேம் ஆடுறதுன்னே தெரியல. அதனாலதான் இப்ப புதுசா தம்பி கூட சேர்ந்து ஒரு காதல் கண்டனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே பாக்குறதுக்கு கிரிஞ்சா தாங்க இருக்குது. ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் விஷால் இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி காரி துப்பிக்கிறாங்க. அதாவது விஷாலை பொறுத்தளவுல ஜாக்லினோட கேம் வந்த முதல் வாரத்திலே முடிஞ்சிருச்சு. முதல் வாரம் தான் ரூமுக்காக பிரச்சனை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினை காணல அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றாரு. அடுத்தது வர ஜாக்லின் வந்து விஷால் முதல் இருபத்தஞ்சு நாள் அவரோட காமெடியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அடுத்த இருபத்தஞ்சு நாள் வந்து அவரோட காமெடி செட் ஆகவே இல்லை, அதனால விஷாலோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஜாக்லின் சொல்றாங்க. ஜாக்லின் சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான். விஷாலுக்குமே என்ன கண்டென்ட் கொடுக்கறது அப்படின்னு தெரியாம தான் தர்ஷிகா கூட சேர்ந்து கிரிஞ்சு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொன்னதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி வந்து எப்பா உங்களோட பேரை சொல்லியிருக்காங்க, உங்களோட ஆட்டம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதுல முதல்ல வர ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பவுமே ஒரு நபர் வந்து ஒரே மாதிரியே இருக்க முடியாது. எனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அந்த இடத்துல நான் கேள்வி கேட்பேன், கோவப்படுவேன், விஷால மாதிரி அமைதியாலாம் என்னால போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை அவங்க பதிவு பண்றாங்க. அடுத்தது வர அன்ஷிதா வந்து முத்துக்குமரன் சொன்னதை வேணா நான் ஏத்துக்கிறேன், மத்தவங்க சொன்னதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது, நான் என்னோட கேமை ஆடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அடுத்தது வர்ற ரஞ்சித் வந்து இனி என்னோட கேமை நான் மேம்படுத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார் இவ்வளவு நாள் நீங்க என்ன சார் கேம் ஆடினீங்க, முழுக்க முழுக்க புரணி பேசுறதை மட்டும் தான் வேலையை வச்சிருக்கீங்க, பாப்போம் என்னதை சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நாங்க பொறுத்து இருந்து பாக்குறோம். அடுத்ததா தர்ஷிகா வர்றாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆளோட கிராஃப் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். என்னோட நேரம் வரும்போது என்னோட கேமை நான் ஆடுவேன், என்னோட கேமை நான் ஆடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கதையை சொல்றாங்க. கடைசியா விஷால் வராரு. விஷால் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோவப்பட மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு கோவம் வராது, நான் ஒரு என்டர்டைனர் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விஷால் சொல்றாரு. என்னப்பா பச்சையா புழுவுற? ஆமாங்க, விஷாலுக்கு கோவம் வராதா? விஷாலை பொறுத்தளவுல செமையா கோவப்படுறாரு. ஆனா என்ன, நேரடியா பேசுறதுக்கு அவர்கிட்ட தைரியம் கிடையாது. அவர் ஒரு தொடர்நடுங்கி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல நான் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசிக்கிட்டு இருந்தாரு. கடைசியா விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுதான் நானு, இப்படிதான் என்னோட கேம் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு இந்த டாஸ்க் வைக்கல, இப்பமாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சரியா விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அவர் பிரேக் எடுத்துட்டு போற நேரத்துல ஜாக்லின் வந்து அவங்களோட வேலைகளை பாக்குறாங்க. வேற என்னங்க, கொளுத்தி போடுற வேலை தான். அன்ஷிதாட்ட சொல்றாங்க, நீ கேம் ஆடல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் எல்லாம் சொல்றான். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சுனிதா போனதுக்கு அப்புறமா தான் நீ கேமே ஆடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அன்ஷிதாவை தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆனந்தி, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க மூணு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து முதல் ரெண்டு வாரம் நான் கேமே ஆடல, இப்பதான் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஆனா மஞ்சரி வந்து நான் முதல் ரெண்டு வாரம் தான் கேம் ஆடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல பவித்ராட்ட புலம்பிட்டு இருக்காங்க. என்ன டாஸ்க் கொடுத்தாலுமே சத்யா வந்து ஏன் பேர் தான் சொல்லிட்டு இருக்காரு, இவனுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, இவன் என்னத்த Bigg Boss வீட்டுல கிழிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே தரக்குறைவா தர்ஷிகா பேசிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தர்ஷிகாவோட ஃபேஸை பார்த்தாலே நம்ம எல்லாருக்குமே இரிட்டேட் ஆகுது. அதுலயும் விஷால் கூட காதல் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல வெக்கப்படுற மாதிரி நடிப்பாங்க பாருங்க. போதுமா நிப்பாட்டுமா, நாங்க டிவி ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் தர்ஷிகாவோட நாடகங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல தர்ஷிகா சத்யாவை கொஞ்சம் தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பிரேக் முடிஞ்சு விஜய் சேதுபதி வர்றாரு. வந்த உடனே செம காமெடி பண்றாருங்க. அதாவது இவ்வளவு நேரம் நம்ம ரொம்பவே சீரியஸா பேசிட்டோம், வாங்க இன்னும் சீரியஸா பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆடியன்ஸ் எல்லாம் கிளாப்ஸ் தட்டுறானுங்க. எப்பா என்னப்பா உங்களுக்கு பேமெண்ட் அதிகமாயிருச்சா, எதுக்காக இப்ப கை தட்டுறீங்க? உண்மையாவேங்க விஜய் சேதுபதி என்ன சீரியஸா பண்ணாரு? எதுவுமே பண்ணல. இருந்தாலும் இவர் இப்படி சொல்றாரு, ஆடியன்ஸ் கை தட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னங்கடா இப்படி நாடகம் நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இவ்வளவு உருட்டுகளை உருட்டிட்டு சாச்சனாவுக்கு சொம்பு தூக்குறதுக்காக வர்றாரு. அதாவது இந்த வாரம் ஷாப்பிங்ல என்ன குழப்பம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணிகிட்ட கேட்கிறாரு. இதுக்கு ஷாப்பிங் போன ஜாக்லின், சாச்சனா, அன்ஷிதா அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அதாவது ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க மூணு பேரும் தான் போனோம், ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான் போனோம். ஆனா Bigg Boss பொறுத்தளவுல டைம் லிமிட் இல்லைன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல குழம்பிட்டோம், பொருட்களை அதிகமா எடுத்துட்டோம், கணக்குல கோட்டை விட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க உண்மைகளை சொல்றாங்க. அதுக்கப்புறமா அன்ஷிதாவும் அதே தான் சொல்றாங்க, சாச்சனாவும் அதே கருத்தை தான் சொல்றாங்க. அந்த இடத்துல சாச்சனா வந்து நான் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ரெண்டாயிரத்தி நூத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து இல்லம்மா நீ வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தானே எடுத்த அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாரு. சார், சாச்சனா மேல தவறு இல்லை அப்படிங்கிறத நீங்க நிரூபிக்கணும், அவ்வளவுதானே, நேரடியா சொல்லிட்டு போங்க. எப்பா சாச்சனா எவனுமே குறை சொல்லாதீங்கப்பா, சொன்னீங்க அப்படின்னா வீக்கெண்ட்ல வந்து ரோஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறத டைரக்டா நீங்க வார்ன் பண்ணிருங்க. எதுக்காக இவ்வளவு கேவலமா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் சாச்சனாவுக்காக ஒரு எபிசோட் நடத்தணும்? ஆமாங்க, சாச்சனாவுக்கு எதிராக பேசின மஞ்சரியா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், எல்லாரையுமே ரோஸ்ட் பண்றாரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இழு இழுன்னு இழுக்கிறாரு. பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. சார் உண்மையாவே இது பேச வேண்டிய விஷயம் தான். இந்த இடத்துல சாச்சனா மேல மட்டும் தவறு கிடையாது, சாச்சனா தப்பு பண்ணல, ஜாக்லின் அன்ஷிதா தப்பு பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தை கடந்து Bigg Boss வீட்டுக்குள்ள நிறையவே பிரச்சனைகள் நடந்திருக்கு, அதை பத்தி கொஞ்சம் பேசலாமே. இந்த விஜய் விஷால பொறுத்தளவுல தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்திட்டு இருக்கான், மார்க் பண்றான், பாடி ஷேமிங் பண்றான். இதை பத்தி எல்லாம் நீங்க கேள்வி எழுப்பலாம். இந்த வாரம் கூட பொருட்களை திருடி தின்னு இருக்கான். இப்படி பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. இதை பத்தி எதுவுமே கேள்வி எழுப்பாம ஒண்ணும் இல்லாத இந்த பிரச்சனைக்காக எதுக்கு அரை மணி நேரம் வள வள கொல கொலன்னு இழுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு புரியல. இருந்தாலும் இந்த பிரச்சனையெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா எதுவுமே தெரியாம யார் மேலையும் பழி போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா, மஞ்சரி இந்த ரெண்டு பேருக்குமே அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதே நேரத்துல ஆண்கள் அணியில ஷாப்பிங் போன விஷாலுக்கு தரமான செருப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமா விஷால், நீங்க ஷாப்பிங் போனதுக்கு அப்புறமா என்னமோ புலம்பிட்டுலாம் இருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு விஷால பொறுத்தளவுல ஆமா சார், நான் எடுத்த பொருட்கள் பலதையுமே தீபக் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, அந்த இடத்துல எனக்கு கோவம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து நீங்க எடுத்த பொருட்களை விட தீபக் எடுத்த பொருட்கள் வந்து ரொம்பவே அத்தியாவசியமான பொருள் தானே, அதனால தானே நீங்க ஒரு வாரம் ஃபுல்லாவே சாப்பிட முடிஞ்சுச்சு, அப்படி இருக்கும்போது தீபக்கை பாராட்டலாம்ல அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு தரமான செருப்படி கொடுத்தாரு. ஆமாங்க, ஷாப்பிங் முடிஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா விஷாலை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க தீபக்கை கரிச்சு கொட்டிட்டு இருந்தாரு. நம்ம அன்னைக்கான எபிசோட்லயே சொல்லியிருந்தோம், தீபக் வந்து பொது படையா யோசிக்கிறாரு, விஷாலை பொறுத்தளவுல அப்படி யோசிக்கல, அதனாலதான் இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கே பதிவு பண்ணியிருந்தோம். இன்னைக்கான எபிசோட்ல விஷாலுக்கு தரமான செருப்படியை விஜய் சேதுபதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நடந்து முடிஞ்ச ராஜா ராணி டாஸ்க்ல ராஜாவா இருந்த ராணவ், ராணியா இருந்த சாச்சனா இவங்க கிட்ட பல கேள்விகள் கேட்கிறாரு. அதாவது இவங்களோட ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மக்களா இருந்தவங்க கிட்ட கேள்வி கேட்கிறாரு. எல்லாருமே இவங்க ராஜா ராணி எல்லாம் நடந்துக்கல, அரசாங்கத்தை நடத்தினதே ராஜகுருவும் தளபதியும் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து அட்வைஸ் கொடுக்குறாரு. என்னப்பா உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இந்த கேரக்டர்ல எவ்வளவு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், மத்தவங்களை பெர்ஃபார்ம் பண்ண விட்டுட்டு நீங்க அமைதியாயிட்டீங்க, உங்களோட ரோலை நீங்க பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ஆனா ராணுவ பொறுத்தளவுல விஜய் சேதுபதி சொல்ற எதையுமே புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவருக்கு பக்குவம் கிடையாது. உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி ஒரு கட்டத்துல கோவப்பட்டாரு. என்ன ராணவ், நான் சொல்றது புரியுதா இல்லையா, புரிஞ்சுக்கிட்டு பதில் பேசு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரூடாவே பேசுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ராணுவுக்கு புரியுற மாதிரி ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அதாவது ஃபைவ் ஸ்டார் டாஸ்க் ஒன்று நடந்துச்சு, நம்மளோட டூ நத்திங் மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டோ ஃப்ரேம்லாம் வச்சிருந்தாங்க. உன்னோட போட்டோ ஃப்ரேம்ல அந்த ராஜா வேஷத்துல தான் நீ இருந்த, இதுல இருந்து உனக்கு தெரியலையா ராஜாவா நீ எதுவுமே பண்ணல, இதை தான் விஜய் சேதுபதி சொல்றாரு அப்படிங்கிறத தெளிவா முத்துக்குமரன் இந்த இடத்துல புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா சத்யா, அருண், சிவா இந்த மூணு பேருமே சேர்ந்து ராணுவ கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது உன்னோட வாய்ப்பை தீபக்கா இருக்கட்டும் முத்துக்குமாரனா இருக்கட்டும் பறிக்கிறதுக்கு பார்ப்பாங்க, நீ தான் சூதானமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராணுவ கொஞ்சம் கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு இலை உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா, எப்பவும் புரணி பேசுறது மட்டும்தான் வேலையா, இந்த விஷயங்கள் எதையுமே நேருக்கு நேரா பேசுறதுக்கு உங்ககிட்ட தைரியம் இல்லையடா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த அருண் டப்பா அருணோட செயல்கள் இருக்குது. அதுக்கப்புறமா வர விஜய் சேதுபதி சாச்சனாட்ட கேள்வி கேட்கிறாரு. என்ன சாச்சனா, ராணியா நீங்க செயல்பட்டீங்களா அப்படின்னு மாதிரி கேட்கிறாரு. இவ்வளவு நேரம் விஜய் சேதுபதி பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சாச்சனாவை பொறுத்தளவுல, சார் என்னோட கேரக்டர் நான் சரியா பண்ணல, அவங்க என்னதான் என்னோட ரோல்ல தலையிட்டு இருந்தாலும் நான் ராணியா ஒழுங்கா செயல்பட்டிருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னோட வாய்ப்பை நான் தான் தவற விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாச்சனா இந்த இடத்துல அவங்களோட தவற ஒத்துக்கிறாங்க. கடைசியா விஜய் சேதுபதி ஒண்ணுதான் சொல்றாரு, உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியா பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ராஜாராணி டாஸ்க்ல ராஜகுருவா நடிச்ச பவித்ராவை பாராட்டுறாரு. பவித்ரா ராஜகுருவா நீங்க சூப்பரா பண்ணிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ராவுக்கு பாராட்டுகள் கொடுக்குறாரு. உண்மையாவே பவித்ராவோட நடிப்பு வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுல ஒரு ரோஸ்டிங் நடந்துச்சுல்ல, அதாவது ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வான சௌந்தர்யா, சிவா இந்த ரெண்டு பேருமே போட்டியாளர்கள் எல்லாருமே கழுவி ஊத்திருப்பாங்க. இதை பத்தி விஜய் சேதுபதி பேசுறாரு. பெருசா ஒண்ணுமே பேசலங்க. அந்த டாஸ்க்ல போட்டியாளர்கள் ரொம்பவே வன்மத்தை கொட்டிட்டாங்க. அதே மாதிரி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஆண்கள் மேல வன்மத்தை கொட்டினாங்க, நான்லாம் அந்த அளவு வன்மத்தை கொட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா முடிச்சிட்டாரு. சார், ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வான சௌந்தர்யா, சிவா இந்த ரெண்டு பேருமே போட்டியாளர்கள் எல்லாருமே கழுவி ஊத்தணும் அப்படிங்கிறது Bigg Boss கொடுத்த டாஸ்க். போட்டியாளர்களை பொறுத்தளவுல அந்த அளவுல வன்மத்தை கொட்டல, உண்மையா தான் பேசினாங்க. Bigg Boss சொல்லியிருப்பாரு, என்னப்பா இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்தா என்னையே ஏமாத்திட்டீங்களே, உங்களோட ரோஸ்ட் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து போட்டியாளர்களை தான் கழுவி ஊத்தினாரு. ஆனா நீங்க இந்த இடத்துல சொல்றீங்க போட்டியாளர்கள் வந்து வன்மத்தை கொட்டினாங்க, இந்த அளவு வன்மத்தை கொட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. எதை தான் போட்டியாளர்கள் செய்யணும்? நீங்க சொல்றதை செய்யணுமா இல்லைன்னா Bigg Boss சொல்றதை செய்யணுமா? இந்த ஒரு தெளிவை முதல்ல போட்டியாளர்கிட்ட கொடுங்க. அதே நேரத்துல சௌந்தர்யாவுக்கு யாருமே டாஸ்க் கொடுக்கலையே, சௌந்தர்யா பண்ணது கேவலமான வேலை தானே, எதுக்காக சௌந்தர்யா இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கணும்ல. எதையுமே கேட்காம நீங்க எல்லா விஷயத்திலுமே இப்படி கடந்து போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஹோஸ்ட் தேவையே கிடையாது. ஆமா தானே, சௌந்தர்யா பொறுத்தளவுல அவங்களோட வன்மத்தை தான் முழுக்க முழுக்க கொட்டினாங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்களை ட்ரிகர் பண்ணி அதனால நமக்கு அனுதாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சௌந்தர்யாவோட எண்ணமா இருந்துச்சு. இதையுமே ஆண்கள் எல்லாருமே ஓபன் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஓபனா கேட்டிருக்கலாம்ல, என்ன சௌந்தர்யா இதுதான் உங்களோட பிளானா இருந்துச்சா, இதுதான் உங்களோட நாடகமா அப்படிங்கிறத கேட்டிருக்கலாமே. எதையுமே கேட்கல. வேஸ்ட், சுத்த வேஸ்ட் விஜய் சேதுபதி. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரம் எவிக்ஷனுக்கு வராருங்க. இதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு நபர்களா காப்பாத்திட்டாரு. முதல் நபரா இந்த வாரம் வந்து விஷால காப்பாத்துறாரு. விஷால் என்னத்த பண்ணாரு அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன், அருண் இந்த ரெண்டு பேரையுமே ஒன்னா காப்பாத்துறாரு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா, சாச்சனா இந்த ரெண்டு பேரையும் காப்பாத்துறாரு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், பவித்ரா இந்த ரெண்டு பேரையும் காப்பாத்துறாரு. அந்த வகையில கடைசியா டேஞ்சர் சோன்ல இருக்கிற நாலு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரயான், ஆனந்தி, தர்ஷிகா, வர்ஷினி இந்த நாலு பேர் தான் டேஞ்சர் சோன்ல இருக்கிறாங்க. இந்த வாரம் Eviction ப்ராசஸுமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அதாவது இந்த வாரம் ராஜா ராணி டாஸ்க் நடந்ததுனால கார்டன் ஏரியால கேடயத்துக்குள்ள வாள் வைக்கப்பட்டிருக்குது. நாலு போட்டியாளர்களும் கேடயத்துல இருக்கிற வாளை உருவுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வாளை உருவி பார்த்தா வர்ஷினியோட வாள்ல மட்டும் ரத்தக்கரை இருக்குது. இதன் அடிப்படையில இந்த வாரம் வர்ஷினி தான் வெளியேறாங்க அப்படிங்கிறத Bigg Boss சொல்றாரு. வர்ஷினியை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு விடைபெறாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி கூட மேடையில போய் நிக்கிறாங்க. அவங்களுக்கான பயண வீடியோ எல்லாமே போட்டு காட்டப்படுது. அதுக்கப்புறமா வர்ஷினி வந்து போட்டியாளர்கிட்ட பேசுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு, வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட நட்பை தொடருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல வர்ஷினி வந்து முத்துவை ரொம்பவே பாராட்டுறாங்க. முத்து, நீங்க தான் கலாய் கிங்கு, நீங்க மத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக பேசாம இருக்காதீங்க, உங்களோட பேச்சை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன், உங்களோட ஆட்டத்தை இறங்கி ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனுக்கு வர்ஷினி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான், ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே சேர்ந்து வர்ஷினிக்காக ஒரு பாட்டெல்லாம் பாடுறாங்க. இதோட வர்ஷினியோட இந்த Bigg Boss பயணம் முடிஞ்சிருது. வர்ஷினி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல எனி கோடு இல்ல, ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு இல்ல அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. இதுதான் நமக்கு ஒரு நல்ல அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு நாள் கேம் வந்து ரொம்பவே சேஃப் கேமா தான் போயிட்டு இருந்துச்சு. யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா குரூப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இனி அது எதுவுமே நடக்காது. உண்மையாவே விஜய் சேதுபதி இந்த அறிவிப்பை கொடுக்கும் போது சந்தோஷப்பட்ட முதல் நபர் அப்படின்னா முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் வேற லெவல்ல கொண்டாடி இருந்தாரு. அதே நேரத்துல இந்த அறிவிப்பு வந்த உடனே விஷால், அருண் இவங்களோட முகமே வாடி போகுது. ஐயோ, நம்ம தலையில வேற அந்த அளவு சரக்கு கிடையாது, இவ்வளவு நாள் முத்து பின்னாடியே ஓட்டிட்டோம், இனி எப்படி ஓட்ட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த விஷயத்தை நேரடியாவே ஜாக்லின், தீபக் ரெண்டு பேருமே பதிவு பண்றாங்க. இவ்வளவு நாள் குரூப் குரூப்னு ஆடிட்டோம், இனி எப்படி இந்த கேம் ஆடுறது அப்படிங்கறதே புரியல அப்படிங்கிற அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா விஜய் சேதுபதி ஒண்ணுதான் சொல்றாரு, இவ்வளவு நாள் குரூப் குரூப்னு குரூப் பின்னாடி இருந்துட்டீங்க, இனி உங்களோட பாதை சிங்க பாதையா இருக்கணும், உங்களோட கேமை நீங்க ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. இதோட விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் முடிஞ்சிருது. எப்படியோ வீடு ஒன்னாயிருச்சு. இதனால பல கலகங்கள் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, இனி புதுசு புதுசா பல குரூப்புகள் முளைக்கும். அவங்கள பொறுத்தளவுல ஒரு சேஃப் கேம் ஆட தொடங்குவாங்க. ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதுலயும் குறிப்பா இப்ப பார்த்தோம் அப்படின்னா ரூமையும் பிரிச்சிருந்தாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான், ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே ஒரே ரூம்ல தான் இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்தளவுல ரொம்பவே க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை வச்சு பார்க்கும்போது இவங்க நாலு பேரும் ஒரு குரூப்பா செயல்பட போறாங்க. ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, தீபக், முத்துக்குமரன் இந்த மூணு பேருமே தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல எந்த இடத்துலயுமே தீபக்கை விட்டு கொடுத்ததே கிடையாது. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே நேரத்துல முத்துக்குமரன் வந்து மஞ்சரி கூட சேரக்கூடாது அப்படிங்கறது நம்மளோட எண்ணம். மஞ்சரி வந்து ஒரு விஷப்பாடலுங்க. மஞ்சரி கூட முத்துக்குமரன் சேர்ந்தார் அப்படின்னா முத்துக்குமரன் சறுக்குவார் அப்படிங்கறத என்னோட கணிப்பு. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடு ஒன்னா இருக்குது, இனி என்னென்ன பிரச்சனைகள் வெடிக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல சாச்சனாவுக்கு விஜய் சேதுபதி சொம்பு தூக்குனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு நடுவுல இருந்த கோட்டை எடுத்ததை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.